அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை மாதம் எல்லாம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து எல்லாம் காலை மாலை ரெண்டு வேளை நல்லபடியாக குடிச்சிட்டு ஐயப்பனுக்கு தீவிர விரதம் இருக்கிறீங்க. எல்லாரும் சந்தோஷமா விரதம் இருங்க. ஐயப்பன் உங்களுக்கு வளங்களை வாரி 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 வழங்கட்டும். சிறப்பாக எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். அருமையான செவ்வாய்க்கிழமை சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை. காலையில முருகனை, அழகனை, குலகனை, அந்த ஆனந்த சொரூபனை போய் நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டுவாங்க. முருகப்பெருமானை வழிபட வழிபட வாழ்க்கையில் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு கொண்டே இருக்கலாம். முருகப்பெருமான் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் அவரை கட்டி அணைக்க தயாராக இருந்தால் போதுமானது. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை எட்டு முப்பத்தி ஒன்று வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் சித்திரை, அதன் பின்பு சுவாதி. காலை ஒன்பது முப்பத்தி எட்டு வரைக்கும் ஆயுஷ்மான் நிறைவு பெறுகிறது. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை எட்டு முப்பத்தி ஒன்று வரைக்கும் மணிசை, அதன் பின்பு இரவு ஒன்பது இருபது வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு சகுனி கரணம் சனி பகவான். விடுதலை போராட்ட வீரர் செக்கெழுத்த செம்மல் தமிழகத்தின் தந்தை வ உ சி அவர்கள் நினைவு தினம். சமீபத்தில் ஒரு செய்தி யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாங்க, வ உ சியை ஈரோடு ராமசாமி படிக்க வச்சார் அப்படின்னு. ராமசாமியோட வ உ சி ஒரு நாலு வயசுக்கு மூத்தவர். இவர் ஈரோடு, அவர் தூத்துக்குடி. ஒன்று இவர் போய் ஒன்று அவரை படிக்க வச்சு கிழிக்க வச்செல்லாம் ஒன்றும் கிடையாது. வ உ சி எல்லாம் இந்த நாட்டுக்காக செக்கு இழுத்தாங்க சுதந்திர போராட்டத்துக்காக போய், சரிங்களா? தயவு செஞ்சு இவங்கெல்லாம் ஒப்பிட்டு பேசாதீங்க. ராமசாமிக்கு சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு வெங்காயமும் இல்லை. ஆனா செக்கெழுத்த செம்மல் வ உ சி. அதனால இவங்களெல்லாம் போய் எல்லாம் ஒரே இந்த நேர்கோட்டெல்லாம் பேசிக்கிட்டு தெரியாதீங்க. என்ன, வ உ சி அவர்களின் தியாகத்தை போற்றுவோம். உயிர் இருக்கிற வரைக்கும் வ உ சியோட தியாகத்தை போற்ற வேண்டும். ஏன்னா இந்த சமுதாயத்துக்காக செக்கெழுத்து கடைசியில் மளிகை கடை நடத்தி கஷ்டப்பட்டு புண்ணியமா சாகக்கூடாத வாழ்க்கையில செத்து போனார். அவங்க வாரிசுகள் ஐம்பது ரூபா நூறு ரூபா வேலைக்கு மதுரையில் சித்தால வேலை பார்த்தாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தி தமிழ்நாட்டில் வந்து பொய்யா சொன்னவங்கெல்லாம் நல்லா வாழ வச்சு தமிழ்நாட்டுக்கு எவெல்லாம் உண்மையா இருந்தானோ அவனையெல்லாம் போட்டு சாவடிச்ச ஊரு நம்ம ஊரு. அதனால வ உ சி இனிமேலாம் நினைச்சு, ஐயா நீங்க எங்களுக்காக ரொம்ப பாடுபட்டுறீங்க, நாங்க தான் உங்களை கண்டுக்கல, தயவு செய்து எங்கெல்லாம் மன்னிச்சிருங்கன்னு ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க. வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு கடகத்துல உச்சம், கேது சிம்மத்துல, புதன் சுக்கிரன் சந்திரன் மூணு பேரும் துலாம்ல, சூரியன் செவ்வாய் இருவரும் விருச்சகத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.